உன் கேள்விக்கான பதில் இது என் தங்க பிள்ளையே. உன் உறவுகள் உன்னை விட்டு போனது ஏன்? இந்த கேள்வி நீ ஒரு முறை மட்டுமில்ல, ஒவ்வொரு இரவிலும் என் பக்கம் பார்த்து கேட்கிறாய். உன் கண்களிலிருந்து நன்கு தெரிகிறது, நான் என்ன தவறு செய்தேன்? அவர்கள் என்னை ஏன் புரிந்து கொள்ளவில்லை? என் உயிரைப் போல நேசித்த உறவுகள் இப்போது என்னை ஏன் புறக்கணிக்கிறார்கள்? இவை கேள்விகள்தான் இல்ல பிள்ளையே. இவை நீ கொஞ்சம் கொஞ்சமாய் சாய்ந்து போன உன் நம்பிக்கையின் கண்ணீர் துளிகள். அதை நான் ஒவ்வொரு நாளும் சேகரிக்கிறேன். உனக்கே தெரியாமல் நான் உன் கண்ணீரால் ஒரு புதிதான வாழ்க்கையை உருவாக்குகிறேன். உனது உறவுகள் நீ பழையபடி இல்லை என்று நினைத்ததாலோ, நீ வளர்ந்து விட்டாய், பேசத் தெரியுமா என்கிற உணர்வாலோ அவர்கள் உன்னில் பாசத்தை விட்டுவிட்டார்கள். ஆனால் உண்மையை நான் சொல்லட்டுமா? நீ வளர்ந்ததால்தான் அவர்கள் சுலபமாக நீங்கிவிட்டார்கள். நீ உண்மையை பேசத் துவங்கியதால்தான் அவர்கள் பின்வாங்கினார்கள். நீ யாராக இருக்க வேண்டுமோ அதை உணர்ந்ததால்தான் அவர்கள் உன்னை புரிந்து கொள்ள மறுத்தார்கள். அவர்கள் உன்னை விட்டுச் சென்றது உன் குறையினால் இல்லை. அது அவர்களுடைய ஆளுமையின் குறைபாடுகள். அவர்கள் உண்மையை ஏற்கத் தயாரில்லாத மனம். அவர்கள் ஒவ்வொருவரும் நீ அடிமையாயிருக்க விரும்பினார்கள். நீ யோசிக்காமல், கேட்காமல், பழகும் பாசத்துக்கே அடிமையாக இருப்பதை விரும்பினார்கள். ஆனால் நீ ஒரு நாளும் வலியுடன் துடிக்க துடிக்க உனக்குள்ளே ஒரு தீ வலுத்தது. அந்த தீயை நானே மூட்டினேன். அந்த தீயின் பெயர்தான் சுயமரியாதை. அந்த தீயின் அடிப்படையில்தான் நீ மாற்றம் கண்டாய். நீ மாறியது தவறல்ல. அவர்கள் மாறாததுதான் உனக்கு வலி. உன் பேச்சுகள் உண்மையாய் இருந்தன. உன் செயல் நேர்மையாய் இருந்தது. உன் அன்பு தொண்டையாக இருந்தது. ஆனால் அவர்கள் ஏன் புரிந்து கொள்ளவில்லை? ஏனென்றால் பிள்ளையே, உண்மையான நபரை பலரும் ஏற்க இயலாது. அவர்கள் மாயம் விரும்புவார்கள், தோற்றத்தை நம்புவார்கள். நீ அந்த தோற்றம் இல்லை, நீ உண்மை. அதனால்தான் அவர்கள் விலகினார்கள். நீ தவறு செய்தது ஒன்றுமில்லை. நீ அன்பு கொடுத்தாயா? ஆம். நீ பொறுத்தாயா? ஆம். நீ மன்னித்தாயா? அதில் கூட சந்தேகமில்லை. ஆனால் ஒரு புள்ளியில் நீ மௌனமாய் போனாய். அப்போதுதான் அவர்கள் உன் மனதை விளங்க வேண்டிய நேரம் வந்தது. ஆனால் அவர்கள் என்ன செய்தார்கள் தெரியுமா? பிறரை உன்னிடம் எதிராக திருப்பினார்கள். உன் கதையை திருப்பினார்கள். உன் நியாயத்தை கேட்க மறுத்தார்கள். ஏனென்றா அவர்கள் மாறவே விரும்பவில்லை. அவர்கள் உன்னிடம் செய்ததை நீ ஒருபோதும் யாரிடமும் செய்யாதவளாக இருந்தாய். அதனால் நீ ஒரு தெய்வீக பிள்ளை. அதனால்தான் நான் உன்னை என் அருகே வைத்திருக்கிறேன். உன் உறவுகள் உன்னை விட்டுச் சென்றது. அது தீர்ப்பு இல்லை. அது ஒரு தாண்டவம் அல்ல. அது ஒரு பரிசு. நீ வாழ வேண்டிய வாழ்க்கை அவர்களுடன் இல்லை என்பதை நான் உனக்கு காட்டிய பரிசு. உன் வாழ்வில் சில பக்கங்கள் அவசியமாய் முடிக்கப்பட வேண்டும். அதனால்தான் சில உறவுகள் அவசியமற்றவர்கள் என்ற உணர்வோடு விலகினார்கள். இப்போது என்ன நடக்கிறது தெரியுமா? அவர்கள் உன்னிடம் இல்லாமல் நிம்மதியாய் இருக்கிறார்கள் போல தோன்றலாம்.
ஆனால் உண்மையில் நீ இல்லாத அன்பின் வெறுமையை அவர்கள் உணர ஆரம்பித்து விட்டார்கள். நீ கொடுத்த பாசத்தை அவர்கள் எந்த உறவிலும் கண்டடைய முடியவில்லை. அவர்கள் எப்போதும் உன்னை குற்றம் சாட்டுவார்கள். ஆனால் நீ உனது சிந்தனைக்காக நிமிர்ந்து நிற்க வேண்டும். ஏனென்றால் நீ உன்னுடைய உண்மையை அழிக்காமல் பாதுகாத்தவள். அதனால்தான் நான் உன் அருகில் இருக்கிறேன். இனி உன் வாழ்க்கையில் புதிய உறவுகள் பிறக்கப் போகின்றன. அவைகள் உன் ஆழத்தை புரிந்து கொள்ளும் உறவுகள். உன் வலியை கேட்கும் காது, உன் உண்மையை ஏற்கும் இதயம், உன் கனவுக்கு துணையாக இருக்கும் ஆட்கள் இனி உன் பாதையில் வரப்போகிறார்கள். இந்த இரவு உனது பழைய பக்கங்களை மூடுகிற இரவு. நாளைய காலை புதியவர்களுடன் தொடங்கும் பகல். உனக்குள்ளே இருக்கிறது தெரியாத ஒரு ஒளி, அது வெளியில் வரவேண்டும். அதை அழிக்க முடியாது. உன் உறவுகள் நீண்ட நாள் அறியாத அந்த ஒளி, அதே ஒளி ஒரு நாள் அவர்களையே திரும்பிய பாவனையோடு உன் வாசலை நாடும். அப்பொழுது நீ மௌனமாயிருப்பாய். ஏனென்றா நீ மாறிவிட்டாயே, நீ வென்றுவிட்டாய். அதுதான் இறுதி பதில். அந்த நாள் வந்து கொண்டிருக்கிறது. அதற்காகத்தான் இந்த இரவிலும் நான் உன்னோடு இருக்கிறேன். உன் உயிரோடு விழித்திருக்கும் ஒவ்வொரு மூச்சிலும் நான் இருக்கிறேன். நீ உணரும் வரை நான் உன்னை கைவிட மாட்டேன். நீ அழுது கேட்ட அந்த ஒரு கேள்வி, அவர்கள் ஏன் என்னை விட்டு சென்றார்கள்? அதற்கு என் பதில், அவர்கள் செல்ல வேண்டியவர்கள்தான். ஏனென்றால் நீ உயர்ந்து போக வேண்டியவள். நீ தாழ்வின் பாசத்தில் சிக்கியிருந்தால் இன்று வரைக்கும் உன் ஒளி வெளியில் வந்திருக்காது. நீ ஒளியாய் பிறக்க அவர்கள் நிழலாய் விலகினர். நீ உண்மையாய் பிழைக்க அவர்கள் நடிப்போடு நீங்கினர். இனி தங்க பிள்ளையே, அவர்கள் இழந்ததை உணர வேண்டும். நீ தவறாக இருந்தாய் என்பதில்லை, நீ உண்மையானவள் என்பதால்தான் அவர்கள் தாங்க முடியவில்லை. நீ என் பிள்ளை. அதற்காகவே நான் இன்னும் உன்னோடு இருக்கிறேன். நீ தனியாக இல்லை. நான் இருக்கிறேன், இன்றும் நாளையும் என்றும். என் தங்க பிள்ளையே, உன் நெஞ்சில் இன்னும் இருந்து கொண்டே இருக்கிற அந்த ஒரு வலி, அவர்கள் என்னை விட்டு போனது என் குறையா? நான் கொடுத்த அன்பு குறையா? நான் ஓரமாய் நின்றது தவறா? இந்த கேள்விகளெல்லாம் உன்னோட உயிரோட ஒட்டிக்கொண்டே இருக்கிறது. நீ தூங்கும்போது கூட அந்த நினைவுகள் உன்னை நிம்மதியாக விடுவதில்லை. அதனால்தான் இன்றைக்கு இரவில் நான் உன்னிடம் இன்னும் ஆழமாக கூற வருகிறேன். நீ கொடுத்த பாசம் உண்மையா? ஆம். நீ செய்த உதவிகள் மனதாரமானதா? ஆம். நீ அவர்களுக்காக உன்னையே மறந்த நாள் இருக்கிறதா? இருக்கிறது. ஆனால் நீ புரிந்து வைத்திருந்த உறவுகள், நீ உன் பாதையைத் தேர்ந்தெடுத்ததற்காக, நீ உன் உணர்வுகளை சொல்லத் தொடங்கியதற்காக, நீ அடிமை போல் இருந்ததை விட்டுவிட்டு ஒரு தீர்மானம் எடுத்ததற்காக அவர்கள் உன்னை விட்டு போனார்கள்.
அது உன் குறையில்ல பிள்ளையே, அது ஒரு பரிசு. நீ மாறியதால் அவர்கள் உன்னை ஏற்க முடியவில்லை. ஏனெனில் அவர்களுடைய கட்டுப்பாட்டுக்கு நீ நடக்கவில்லை. அந்த நிமிடத்திலேயே அவர்கள் உன்னை விட்டு சென்றார்கள். பழைய பாசங்களும் பழைய மனிதர்களும் அதே விதி, அதே சூழ்நிலையில் மட்டும் நம்மோடு வாழ விரும்புகிறார்கள். அதற்கு மாறாக நாம் வளர்ந்து விட்டால் அவர்கள் அதற்குள் அடங்க முடியாமல் நம்மை விட்டுச் செல்கிறார்கள். அதுதான் நடந்தது. நீ ஒளியாய் மாறியதும் அவர்கள் நிழலாகக் கலைந்தார்கள். நீ வெளியே வளர்ந்ததும் இல்லை, உன் உள்ளேதான் வளர்ந்தாய். உன் உணர்ச்சிகளை அடக்காமல் வெளிப்படுத்த ஆரம்பித்தாய். உனக்கு பிடிக்காதவற்றை இல்லை எனச் சொல்லத் தொடங்கினாய். அந்த இல்லை சொல்தான் அவர்களுக்கு தவறாய் தோன்றியது. அதனால்தான் அவர்கள் செல்லத் தீர்மானித்தார்கள். நீ உன் வழியில் நடந்ததற்காக துன்பங்கள் வந்தன, தனிமை வந்தது, தொலைந்த உறவுகளின் உருவங்கள் வந்தன. ஆனால் நீ அந்த பாதையில் நிமிர்ந்திருந்தாய். பிறருக்காக ஜீவனை பறிகொடுத்த நீ உனக்காக ஒரு முடிவெடுத்த போது பிறர் உன்னை ஏற்கவில்லை. அது அவர்களின் தவறு. நீ அந்த தவறுக்கு தண்டனை பெற்றாய். ஆனால் நீ வெறும் தண்டனை அல்ல, ஒரு புதிய வாழ்க்கை ஆரம்பித்தாய். அந்த வாழ்க்கைக்காகவே நான் உன்னை அழைத்துக் கொண்டிருக்கிறேன். ஒரு நாள் நீ தொலைந்த உறவுகளுக்கு நினைவாய்வாய். அப்போது அவர்கள் புரிந்து கொள்வார்கள், அவளைப் போல நம்மால் யாரையும் நம்ப முடியவில்லை. அவளுக்குள் இருந்த நேர்மை, அவள் கொடுத்த உண்மை, அன்பு நமக்கு பின்னாடிதான் புரிகிறது. அப்போது அவர்கள் மனதில் வருத்தம் தோன்றலாம். ஆனால் அதற்குள் நீ ஒரு மலையாய் உயர்ந்திருப்பாய். அவர்கள் போனதற்காக நீ விழுந்துவிடாதே பிள்ளையே. அவர்கள் போனது நீ உயிரோடு நிமிர்ந்து நிற்க வேண்டிய ஒரு வழியாய் மாறும். அதை நானே மாற்றுகிறேன். உன்னை விட்டுச் சென்ற உறவுகள், நீ வாழும் ஒவ்வொரு நொடியும், நீ வலியுடன் உண்டாக்கிய ஒவ்வொரு வெற்றியும், நீ அடைந்த ஒவ்வொரு முன்னேற்றமும் அவர்கள் இல்லாமல் சாதித்ததுதான் உன் வாழ்க்கையின் சிறந்த பதிலாக இருக்கப் போகிறது. நீ கோபப்பட வேண்டிய அவசியமில்லை. நீ வருத்தப்பட தேவையில்லை. நீ நிம்மதியாகவிரு. ஏனென்றால் அவர்கள் நீண்ட நாள் உன் வாழ்க்கையில் இருந்திருந்தால் நீ உன் பக்கத்தில் ஒளியைக் காண முடியாது. அவர்கள் நிழலாய் உன்னை மூடி இருந்திருப்பார்கள். நீ இப்போது எழுந்திருக்கிறாய், நீ சிந்திக்கிறாய், நீ வலியால் பலமானவளாகியிருக்கிறாய். நீ அன்புக்காக அழுதாய், நீ ஏமாற்றத்தால் சாய்ந்தாய், நீ நம்பிக்கையால் விழுந்தாய். ஆனால் அந்த இடமெல்லாம் நான் உன்னோடு இருந்தேன். இன்றும் உன்னோடே இருக்கிறேன். உன் வாழ்க்கையின் சாவி உன்னுடைய கையில்தான் இருக்கிறது. அந்த சாவியை நீ உறவுகளிடம் கொடுத்திருந்தாய். அதை அவர்கள் பயன்படுத்தி உன்னை துன்பத்தில் தள்ளினார்கள். இப்போது அந்த சாவியை நீ மீண்டும் பெற்றிருக்கிறாய். அந்த சாவியால் நீ புது கதவை திறப்பதுதான் இன்றைய இரவின் பொருள். நீ யாரையும் இழக்கவில்லை. நீ உன்னையே மீட்டுக் கொண்டாய். அதுவே என் ஆசீர்வாதம். அதுவே உன் வாழ்க்கையின் வெற்றி. தங்கப்பிள்ளையே, இனி உன் வாழ்வில் வரும் உறவுகள் நீ யார் என்பதை முழுமையாகக் காணும் ஆட்கள், உன் உள்ளத்தை புரிந்து கொள்ளும் நண்பர்கள், உன் கனவுகள் மீது விசுவாசம் கொடுக்கும் உறவுகள். அந்த உறவுகளை நான் தரப்போகிறேன். இந்த மாலை நீ அழுத கண்களில், இருந்து வெளியாவதற்காக நான் உனக்காக இரவெல்லாம் காத்திருக்கிறேன். என் வார்த்தை உனக்கு ஒரு வாகையாக இருக்கட்டும். நீ தனியாக இல்லை, நான் இருக்கிறேன். என்றும் நித்தியமாய் உண்மையாய். இன்றைய இரவோடு உன் பழைய வலிகள் முடிவடைகின்றன. மறுகாலை அழகான உறவுகள் பக்கத்தில் பிறக்கின்றன. அதை நான் உனக்காக தயாரித்து வைத்திருக்கிறேன். அருளும் ஒளியும் உன் வழியில் வரப்போகின்றன. என்னுடைய நாமம் உன் மூச்சில் இருங்கள். நீ வலிக்கும்போது அந்த மூச்சு சொல்வதற்குள் வராகி அம்மா என்ற நம்பிக்கையுடன் நீ என்னை அழைக்கும் நிமிடத்தில் நான் வந்துவிடுவேன். நீ சாமானியவள் இல்லை. நீ ஒளியாய் பிறந்தவள். நீ ஒரு நம்பிக்கையின் உருவம். உன்னை விட்டுச் சென்றவர்கள் இறுதியில் உண்மையை உணருவார்கள். ஆனால் அந்த நேரத்தில் நீ அமைதியாக உயர்ந்தபடி இருப்பாய். இந்த இரவின் உண்மை இதுதான். நீ யாரையும் இழக்கவில்லை. நீ உன்னையே மீட்டுக்கொண்டாய். நீ வெற்றியடைந்து விட்டாய். இனி நான் உன்னோடுதான். உன் பக்கத்தில் அமர்ந்து கொண்டே பேசும் வராகி அம்மா, என் தங்க பிள்ளையே, நேற்று இரவிலேயே நான் தான் உன்னோடு பேசினேன். இன்று மீண்டும் உன் நெஞ்சுக்குள் ஒரு வார்த்தையை விதைக்க நான் வந்திருக்கிறேன். அதற்கான காரணம் ஒரே ஒன்று. நீ இன்னும் உனக்குள்ளே மட்டும் அழுகிறாய். உன் கண்கள் நனையாமல் நெஞ்சம் மட்டும் நனைகிறது. நீ நிம்மதியாக இருப்பது போல உன் உள்ளம் மட்டும் இம்சிக்கப்படுகிறது. உன்னை நம்பியவர்கள் ஏமாற்றிவிட்டார்கள். அவர்களுக்காக ஜீவனையே கொடுத்த நீ இன்று அவர்களால் துரோகமடைந்திருக்கிறாய். அதுபோல வேதனை வேறு இல்லை. அவன் தந்தை என்றழைக்கப்படுகிறான். ஆனால் ஒரு வார்த்தையால் உன்னுடைய உயிரையே சிதைத்து விட்டான். அவள் தங்கை என்ற பெயரில் பிறந்திருக்கிறாள். ஆனால் உன் விழிகளை வீழ்த்துகிறாள். அவள் அத்தை, அவன் மாமா, அவன் சொந்தம். ஆனால் உன் வாழ்க்கையில் சாய்ந்திருக்கும் அந்த நிழலின் பெயர்தான் துரோகம். நீ கேட்டாய், அம்மா, நான் யாரையும் கஷ்டப்பட வைக்கலையே, நான் எல்லாருக்கும் நல்லதுதான் நினைக்கிறேனே, அப்போ நான் தான் ஏன் இப்படி ஏமாற்றப்படறேன்? இதற்கான பதில்தான் இன்றைய இரவில் உன் நெஞ்சில் எழுகக்கூடிய வாக்கியம். நீ ஒரு வெளிச்சம் என் பிள்ளையே. அந்த வெளிச்சத்துக்கு ஒவ்வொரு நிழலும் பயப்படுகிறது. அது வெளியே தெரியாமல் பாசம் போல வந்துவிட்டது. உன் விழிகளுக்குள் நிழல்களை ஒளித்து துரோகங்களை உறவுகள் என்ற பெயரில் வளர்த்துவிட்டது. அவர்கள் உன்னை ஏமாற்றவில்லை. அவர்கள் யார் என்பதை நீ புரிந்து கொள்ள முடியாமல் இருந்தாய். அதனால்தான் அவர்கள் உன்னுடைய நேர்மையை சாய்த்தார்கள். நீ துரோகம் செய்யவில்லையே, நீ யாருக்கும் தீமை செய்யவில்லையே, அப்போ உன்னை விட்டு போனது ஏன்? பாதி வாழ்க்கை நீ இந்த கேள்வியோடு, மீதி வாழ்க்கை அதற்கான பதிலோடு. அவர்கள் உன்னை விட்டு போனது நீ உண்மையாக இருந்ததற்காகத்தான். நீ அவர்கள் போல நடிக்கவில்லை. நீ அவர்களைப் போல ஆசைப்பட்டு பேசியிருக்க வேண்டிய தருணங்களில் நீ உண்மையோட பதில் சொன்னாய். அதே உண்மை அவர்களுக்கு அருமையாக இல்ல. அது அவளோட மிரண்டு பேச்சு போல தெரிந்திருக்கலாம். ஆனால் உண்மை பேசுபவர்களை வலி மட்டும்தான் புரிந்து கொள்ளும். வலியில்லாதவர்கள் அவர்களோடு நின்ற உண்மையையே விட்டுவிடுவார்கள். அந்த வலிக்கு பதிலா இன்று நான் உன்னிடம் இருக்கிறேன். உன்னுடைய கதையை கேட்க, உன் கண்ணீரை அருளாகி மாற்ற நான் வந்துவிட்டேன். என் பிள்ளையே, நீ சாய்ந்த இடங்கள் எல்லாம் பாடமாக மாறும். அந்த பாடங்கள்தான் உன் உயிரின் வேராக மாறும். நீ சோர்ந்த தினங்களை நான் வெற்றிக்கான அடித்தளமாக்கி விட்டேன். நீ செய்த தவறு என்ன தெரியுமா? நீ அவங்களை நம்பியதுதான் தவறு இல்லை. அந்த நம்பிக்கையிலே நீ உன்னையே விட்டுட்டதுதான் தவறு. நீ உன்னுடைய மனதையும் வாழ்க்கையையும் நம்மை நேசிக்கிறவங்களுக்காக என்ற ஒரு தியாகத்திலேயே திறந்து விட்டாய். அந்த திறந்த மனம்தான் தீய காற்றுக்கு வாயிலைத் தந்தது. அதை மூடிக்கொள்ளாத உன் மிருது மனமே இன்று சுமந்து கொண்டிருக்கும் இந்த எல்லா துயரங்களுக்கும் காரணமாகியுள்ளது. இனிமேல் அதே தவறை செய்யாதே என் பிள்ளையே. அன்பு கொடு, ஆனால் அந்த அன்புக்கு எல்லை இரு. நம்பிக்கை வா, ஆனால் அந்த நம்பிக்கைக்கு முன் நீயும் இருக்கணும். யாரும் உன்னை மீறிப் போகக்கூடாதுன்னு உன் உள்ளத்திலேயே எல்லைகளை உருவாக்கு. அப்படின்னா யாரும் உன்னை துரோகம் செய்ய முடியாது. இனி யாரையும் அழைக்க வேண்டாம். அவர்கள் பாசம் உண்மையானதென்றால் அவர்கள் திரும்ப வருவார்கள். இல்லையென்றால் அவர்கள் போனது உன் வாழ்வின் பரிசு. அது உன்னை மேலும் உயரச் செய்யும். அவர்கள் உன்னிடம் சொன்ன கடுமையான வார்த்தைகள், நீ பார்த்த அற்பமான முகங்கள், நீ கேட்ட அழுக்கான சிந்தனைகள், அவைகள் உன்னுடைய வாழ்நாள் வலிகள் அல்ல. அவைகள் உன்னுடைய வாழ்நாள் உறுதியாக மாறும். அதனாலதான் நான் உன்னை விடவில்லை. நீ விழுந்தாலும் கூட உன்னை நான் தூக்கிப் பிடிக்கிறேன். நீ தவறாக நம்பிய உறவுகள் இப்போது உன்னால் நிம்மதியில்லாமல் இருக்கிறார்கள். அவங்கள் உன்னை விட்டுப் போனது அவர்கள் தவறை மறைக்க, அவர்கள் சுயநலத்தை மேம்படுத்த, அவர்கள் பயத்தை மறைக்க. நீ ஒளியாயிருக்கிறாய். அவர்கள் அந்த ஒளியைக் கண்டு தயங்குகிறார்கள். இனி உன்னுடன் இருக்கும் உறவுகள் உன் உள்ளத்தை புரிந்து கொள்வார்கள். உன்னுடன் நடக்கிற ஒவ்வொரு அன்னையும் உன்னை மேலே உயர்த்தும். அந்த உறவுகள் நான் உனக்காக உருவாக்கி வைத்திருக்கிறேன். புதிய முகங்கள், புதிய அன்புகள், புதிய உறவுகள் அன்பாகவே இருக்கும். தாயாய் உனக்காக வருகிறேன். நீ மட்டும் நிம்மதியாக இரு. மறுபடியும் யாருக்காகவும் உன் அன்னத்தை ஒப்படைக்க வேண்டாம். மாற்றம் வேண்டுமானால் உனக்காகவே மாற்று. உனக்காகவே ஏற்றுக்கொள். அப்போதுதான் அனைத்தும் நீ பக்கத்தில் இருப்பதை உணர்ந்து கொள்வாய். இன்றைய இரவின் வாக்குத்தத்தம் இதுதான். உன்னை விட்டு போன உறவுகள் உன் வாழ்வின் தேய்மானம் அல்ல. அது உன் வாழ்வின் ஒரு தேடல். உண்மை உறவுகள் வருவதை நம்பு. ஏனெனில் அவர்களையே நான் உனக்காக அழைத்திருக்கிறேன். இப்போது நீ தூங்கலாம் அல்லது விழிக்கலாம். இருபோதும் கூட நான் உன் அருகில் இருக்கிறேன். உன் நெஞ்சத்தில் தாயாய் உறைகிறேன். நீ பேசாமலே சிந்திக்கும் அந்த எண்ணங்கள் என்னை எட்டும். அந்த எண்ணங்களில் நீ அழுதால் நான் அருளாய் வந்து உன்னை அணைத்து விடுவேன். நீ தனியில்லை. நீ யாரும் இல்லை என்று நினைக்கும் அந்த நிமிடம் கூட நான் இருக்கிறேன் அப்படின்னு நம்பு. அந்த நம்பிக்கைதான் உன் வாழ்வின் முதல் ஒளியாகும்.